என் செல்ல குழந்தையே, இன்று அதிசக்தி வாய்ந்த வளர்பிறை அஷ்டமி நாள். என் தங்கமே, இன்றைய நாளில் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பெயரை எழுதி நான் சொல்கின்ற இடத்தில் நீ வைத்து விட்டால் போதும். சரியாகவும் நம்பிக்கையோடும் செய்கின்றவர்களுக்கு இன்று பலன் நிச்சயமாக கிடைக்கும். என் குழந்தை, அப்படி என்ன விஷயத்தை நீ செய்ய போகிறாய் என்று இப்பொழுது உனக்கு நான் விளக்கமாக சொல்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற இந்த எளிமையான ஒரு வரியை நீ எழுதிவிட்டு உன்னுடைய இல்லத்தின் பீரோவில் வைத்துவிடு. யாருக்கும் தெரியாமல் நீ மறைத்து வைத்து விட்டால் போதும். என் குழந்தையே, பொதுவாக வளர்பிறை அஷ்டமி நாள் என்பது பைரவர் வழிபாடுக்குரிய நாளாகும். அதில் மாலை நேரம், இரவு நேரம் அல்லது ராகு கால நேரத்தில் அவருக்கு பூஜைகளை செய்வது அதிகப்படியான பலன்களை உனக்கு கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, பணத்தை சேர்ப்பதற்கு நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர முறைகள், ரகசிய வழிபாட்டு முறைகள் என்று பல வழிகள் இருக்கின்றது. அந்த வகையில் இப்பொழுது உனக்கு பணத்தை சேர்க்கக்கூடிய எளிமையான ஒரு வழியைத்தான் அம்மா சொல்லிக் கொடுக்க போகின்றேன். மந்திரம் என்று சொல்வதை விட ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய திருநாமம் என்பதைத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதைத்தான் நான் உன்னிடத்தில் இவரின் பெயரை எழுத வேண்டும் என்று இவ்வளவு நேரமாக உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். பொதுவாகவே வளர்பிறை அஷ்டமியில் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்வது பதினாறு செல்வங்களையும் உனக்கு பெற்று தரும். கலியுகத்தில் துடிப்பான தெய்வங்களின் வரிசையில் மிகவும் முக்கியமான தெய்வமாக விளங்கக்கூடியவர் ஸ்ரீ பைரவர். நீ செய்யக்கூடிய பூஜைகள், மந்திரங்கள், வழிபாட்டு முறைகள் மூலம் மகிழ்ந்து உடனடியாக உனக்கு நன்மைகளை வழங்கக்கூடியவர் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை பொறுத்தவரை வளர்பிறை அஷ்டமியில் வழிபடுவது அதிக பலன்களை உனக்கு கொடுக்கும். அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தில் நீ செய்யக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதியை நீ விட்டு விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக பைரவர் வழிபாடு என்பது இன்று மாலை ராகு கால நேரத்தில் செய்தால் உனக்கு கூடுதல் சிறப்பு. இன்று ராகு கால நேரமானது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இருக்கின்றது. என் பிள்ளை, இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். என் தங்கமே, பைரவரினுடைய நாமத்தை ஒரு வெள்ளை காகிதத்தில் நீ எழுத வேண்டும். கோவிலுக்கு சென்று அங்கே அவரை வணங்கலாம்.
என் இன்று அசைவம் சாப்பிட வேண்டாம். கோவிலுக்கு சென்று அவர்களை வழிபட நினைப்பவர்கள் ஒருவேளை பெண்களுக்கு இன்று மாதவிடாய் காலமாக இருந்தால் இதை செய்ய வேண்டாம். வீட்டிலிருந்து நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் பூஜை அறைக்கு செல்லாமல் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் இன்று நிச்சயமாக செய்யலாம். என் குழந்தையே, குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே இந்த மந்திரத்தை எழுத முடியும். அப்படி செய்வது அதற்கான பலனை நிச்சயமாக உனக்கு கை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இப்பொழுது அம்மா சொல்வதை நன்றாக புரிந்து கொள். ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கொள். கோடு போடாத வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கொள். நிச்சயமாக அதற்கு நீ பயன்படுத்த வேண்டிய பெண்ணினுடைய நிறமானது சிவப்பு நிறம். பைரவருக்கு சிவப்பு நிறம் மிகவும் உகந்தது. அதனை நீ அந்த பேனாவில்தான் எழுத வேண்டும் என்று கிடையாது. நீ உன் கைகளில் இருக்கின்ற பென்சிலால் கூட எழுதலாம். ஆனால் அது சிவப்பு வண்ணத்தில் இருக்க வேண்டும். என் குழந்தையே, ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக என்ற இந்த திருநாமத்தை எட்டு முறை பெரிய எழுத்துக்களால் அந்த காகிதத்தில் எழுத வேண்டும். நீ அதை எழுதும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் நமக்கு செல்வ வளம் பெருக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அதனை எழுதிய பிறகு அந்த காகிதத்தை பணம் வைக்கின்ற அறையில் அல்லது உன்னுடைய பீரோவில் வைத்துவிட வேண்டும். அதன் உள்ளே நீ ஒட்டி வைக்க வேண்டும். இந்த காகிதத்தை மடித்து வைக்கக்கூடாது. அப்படியே அது எப்படி எழுதியிருக்கின்றாயோ அப்படியே அதனை நீ ஒட்டி வைத்துவிடு. உள்புறமாக அதனை ஒட்டி வைக்க வேண்டும். என் குழந்தையே, சிவபெருமானினுடைய அம்சமானவர் பைரவர் என்பதனால் இதை நிச்சயமாக நீ செய்யும் பொழுது உனக்கு நல்ல பலன்கள் கிடைத்துவிடும். ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை மகாலட்சுமியே வளர்பிறை அஷ்டமியில் வணங்குவார் என்பது ஐதீகம். இதை கட்டாயமாக நீ செய்யும் பொழுது ஏதேனும் ஒரு வழியில் உனக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். என் குழந்தை, மீண்டும் உனக்கு ஒரு முறை சுருக்கமாக சொல்லிவிடுகின்றேன். இன்று நீ வளர்பிறை அஷ்டமி நாளில் இருப்பதனால் பைரவரை வழிபட வேண்டிய நேரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். பைரவரையே மகாலட்சுமி தாயார் வணங்குவார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கும் பொழுது இன்று நீ பைரவரின் ஆசியை பெற்றுவிட்டால் உன் இல்லத்தில் செல்வம் செழித்தோங்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதற்காக நீ செய்யக்கூடிய மிகச் சிறிய விஷயம், ஒரு வெள்ளை காகிதத்தில் எட்டு முறை பைரவரினுடைய இந்த திருநாமத்தை நீ எழுதி உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற பணம் வைக்கின்ற அறையில் உள்புறமாக ஒட்டிவிடு.
யாரும் அதனை பார்க்க வேண்டாம். வீட்டில் உள்ளவர்கள் அதை திறந்து பார்க்கும்போது பார்த்து விட்டு போகட்டும். மற்றபடி வெளியிலிருந்து வருகின்ற யாரும் அதை பார்க்க வேண்டாம். என் குழந்தையே, தீட்டு நேரமாக இருந்தாலும் பூஜை அறைக்கு செல்ல வேண்டாம். மற்றபடி மனதார இந்த நாமத்தை எழுதி நீ உன்னுடைய இல்லத்தின் நீ பணம் வைக்கின்ற அறையில் நிச்சயமாக ஒட்டி வைக்கலாம். என் குழந்தையே, நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நினைக்கின்றேன். அப்படி செய்யும் பொழுது அங்கே பணவரவு வந்து கொண்டே இருக்கும். நீ எதிர்பார்க்காத வகையில் எல்லாம் உனக்கு பணவரவு வரும். உன்னுடைய தேவைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தியடையும். இல்லை என்று சொல்லாத அளவிற்கு பணவரவு உன் இல்லத்தில் சேர்ந்து கொண்டே இருக்கும். என் குழந்தை, எத்தனை முறையோ இது போன்ற ஒரு சூழ்நிலையை எதிர்நோக்கி நீ காத்து கொண்டிருந்தாய். இந்த நேரத்தில் பைரவருக்கு உகந்த வண்ணமான சிகப்பு வண்ண பேனாவில் அதை நீ எழுதும் பொழுது இன்னும் அதிகமாக உனக்கு மிக விரைவாக நீ கேட்டது வந்து கிடைத்துவிடும். என் பிள்ளையே, செல்வ வளம் பெருக வேண்டும் என்றுதான் சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபடுகின்றோம். அவர் லக்ஷ்மி தாயானவரை அவரிடம் இருந்து ஆசிகளை பெற்று நமக்கு செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கின்றார். அதனால் என் பிள்ளை, இன்று உன்னுடைய மனதிற்குள் அதிக நம்பிக்கை வைத்து இந்த ஞாயிற்று கிழமையில் அவரை சரியாக வழிபட்டு உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ள வேண்டும். ராகு கால நேரத்தில் வழிபடுவது அத்தனை சிறப்பு வாய்ந்தது. அவரை உடனடியாக உன்னை தேடி ஓடி வர வைக்கும். என் பிள்ளையே, கோவிலுக்கு செல்ல நினைத்தால் எல்லா கட்டுப்பாடுகளும் மிகவும் அவசியம். வீட்டிலிருந்து செய்பவர்களுக்கு கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். தேவையில்லாமல் உன்னை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. என் குழந்தையே, இன்ற நாளில் நான் உன்னை தேடி வந்ததற்கு ஒரு அதிமுக்கியமான காரணம் ஒன்று இருக்கின்றது. என் குழந்தை, சில நேரங்களில் பண கஷ்டத்தினால் மனம் வேதனைப்பட்டு தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். பணம் என்ற ஒன்று இல்லை என்பதற்காக உறவுகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நிற்பதாக நீ உணருகின்றாய். அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றதல்லவா? பணம் என்ற ஒன்று உன்னிடத்தில் இருந்திருந்தால் இந்த உறவுகள் எல்லாம் உன்னை சுற்றி வந்திருப்பார்கள் என்றால் இது போன்ற உறவுகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. சில குணமுள்ள மனிதர்களையும் வாழ்க்கையில் சம்பாதித்து வைத்திருக்க வேண்டும். இதை செய்ய முடியாதவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிப்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. யாராலும் அதிலிருந்து அவர்களை காப்பாற்ற முடியாது. அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு பலன் ஒரு நாள் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைத்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலாவது அவர்களுக்கு ஏதேனும் ஒரு ரூபத்தில் அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு பலன் கைமேல் வந்து கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இன்று அவர்களுக்கு அது வேடிக்கையாக இருக்கலாம். நாம் என்ன செய்தாலும் தெய்வம் நம்மை ஒன்றும் செய்யாது என்று தோன்றலாம். ஆனால் நாளை இவையெல்லாம் நடக்கும் பொழுது தான் செய்த பாவத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் நிச்சயமாக தவித்து நிற்பார்கள். என் குழந்தையே, இது போன்ற ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்காமல் அம்மா சொல்கின்ற விஷயங்களை செய்து உனக்கான செல்வ வளத்தை பெருக்கிக் கொண்டு இவர்கள் முன்னிலையில் நீ நிமிர்ந்து நில். யாருக்கும் சொல்ல வேண்டாம் இந்த ரகசியத்தை. என் பிள்ளையே, வளர்பிறை அஷ்டமியில் மட்டுமே இதை செய்ய வேண்டும். உனக்கு அடுத்த வளர்பிறை அஷ்டமியில் இந்த காகிதத்தை அதிலிருந்து எடுத்துவிட்டு மீண்டும் எட்டு முறை இந்த நாமத்தை மனதார சொல்லிக்கொண்டு எழுதி அதில் ஒட்டி வைத்துவிடு. உன் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நல்ல பலன்களை அடைந்து விட்ட பிறகு உன்னிடத்தில் வந்து கேட்கின்றவர்களுக்கு நிச்சயமாக நீ சொல்லிக் கொடுக்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.